வேலூர் நகரின் முக்கிய சாலைகளில் பழைய பைபாஸ் சாலையும் ஒன்று. இந்த சாலையில் ஏராளமான வாகனங்கள் சென்று வருகிறது. இதனால் இந்த சாலை எப்போதும் பரபரப்பாக காணப்படும். இந்த சாலையில் நேஷனல் தியேட்டர் சந்திப்பு பகுதியில் இருந்து புதிய மீன் மார்க்கெட்டுக்கு செல்லும் சாலை விரிவாக்க பணிகள் நடந்து வருகிறது. அதே வேளையில் புதிய மீன் மார்க்கெட்டில் இருந்து நேஷனல் தியேட்டர் சந்திப்புக்கு வரும் சாலையில் சில மாதங்களுக்கு முன்பு பாதாள சாக்கடை திட்ட பணிகள் தொடங்கியது. தொடர்ந்து பணிகள் நடைபெற்று வருகிறது. பணிகள் நடைபெறும் இடத்தில் தோண்டப்பட்ட பள்ளங்கள் மண் கொண்டு மூடப்பட்டுள்ளன. எனினும் அந்த சாலை குண்டும் குழியுமாக காட்சியளிக்கிறது. மழை பெய்தால் சேறும் சகதியுமாக மாறிவிடுகிறது. இதனால் வாகன ஓட்டிகள் மிகவும் சிரமப்படுகின்றனர். மேலும் பாதாள சாக்கடை பணியின் போது அந்த சாலையில் ஒருபுறம் போக்குவரத்து தடை செய்து அருகில் உள்ள மற்றொரு சாலையில் இருவழி போக்குவரத்தாக மாற்றப்படுகிறது. இதனால் அடிக்கடி இங்கு போக்குவரத்து நெரிசலும் ஏற்படுகிறது. இந்த நிலையில் நேற்று காலையில் பாதாள சாக்கடை தோண்டப்பட்ட பள்ளத்தில் சென்ற குடிநீர் குழாயில் உடைப்பு ஏற்பட்டது. இதனால் தண்ணீர் சாலையில் பெருக்கெடுத்து ஓடியது. அதை சரி செய்யும் பணியில் அதிகாரிகள் ஈடுபட்டனர். பாதாள சாக்கடை பணிகள் பல மாதங்களாக நடைபெற்று வருவதால் மிகவும் சிரமமாக உள்ளது என்றும் பணிகளை விரைந்து முடிக்க வேண்டும் என்றும் வாகன ஓட்டிகள் மற்றும் பொதுமக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர்.